வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு, சாத்திர கல்வி சலிப்பை தருவது ஏன்? தோத்திரங்களுக்கும் சாத்திரங்களுக்கும் உள்ள வேறுபாடுகளை முந்தைய பதிவில் விரிவாக விளக்கிவிட்டேன். தோத்திர பாடல்களை பாடுவதில் உள்ள ஆர்வம் நமக்கு சாத்திர நூல்களை கற்பதில் வருவதில்லை. இவ்வாறு இருக்க என்ன காரணம் என்று பல முறை யோசித்திருக்கின்றேன். இது குறித்து என் சிந்தனையில் சிவம் உணர்த்திய சில உண்மைகளை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். இலக்கிய நூல்களை படிக்கும் பொழுது உண்டாகின்ற மகிழ்ச்சி இலக்கண நூல்களை படிக்கும் பொழுது நமக்கு வருவதில்லை. தோத்திர பாடல்கள் இலக்கியங்கள், சாத்திர கல்வி அறிவு இலக்கணம். இலக்கண அறிவு இன்றி இலக்கியத்தை படிக்கலாம். ஆனால் இலக்கியம் கூற வருகின்ற உண்மையான நுட்பமான பொருளை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. இறைவனை போற்றி பாடும் துதி பாடல்களாக இருக்கின்ற நம் தோத்திர பாடல்களை பாடுவதினால் நமக்கு பெரும் பயன், நன்மை விளையும் என்ற செய்தி பலராலும் பல்வேறு காலகட்டங்களில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்பட்டது. பலன் தரும் பதிகங்கள் என்ற தலைப்பில் சில தோத்திர பாடல்களை தொகுத்து நூலாகவே மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். பயன் நோக்கம் விளைவுகள் மீது அதீத பற்று கொண்ட மக்களுக்கும் இந்த கருத்து மிகவும் பிடித்து போய்விட்டது. எனவே உலகியலாக நாம் படுகின்ற துன்பங்களிலிருந்து நம்மை விடுவிக்க உதவி செய்வது தோத்திர பாடல்கள் என்றும், உலகியல் இன்பங்களை அளவின்றி பெருகச் செய்ய தோத்திர பாடல்கள் உதவி செய்கின்றன என்றும் பலமாக மக்கள் நம்பத் துவங்கினார்கள். இதன் விளைவாக அருளாளர்களின் அருள் வழங்கும் பதிக பாடல்களை பொருள் வழங்கும் பாடல்களாக பாவித்து பாடத் துவங்கினார்கள். இதன் காரணமாகத்தான் தோத்திர பாடல்களை பாடும் பழக்கம் மக்களிடையே அதிகரித்ததே ஒழிய, கடவுளின் மீது கொண்ட காதலால் அன்பினால் எவரும் தோத்திர பாடல்களை பாடவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது.
நாம் துயரங்களை அனுபவிக்கும் பொழுது அந்த துயரிலிருந்து விடுபட தோத்திர பாடல்களை பாடுவது ஒன்றும் குற்றமல்ல, தாராளமாக பாடலாம். ஆனால் அவ்வாறு பாடும் பொழுது நீங்கள் உங்களை சிவத்திடம் முழுமையாக ஒப்படைப்பு செய்துவிட்டு அகந்தை தணிந்து பாடுகின்றீர்களா, அல்லது உங்களுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்ற அகந்தையில் பாடுகின்றீர்களா என்பதில்தான் வேறுபாடும் சூட்சமமும் அடங்கியிருக்கிறது. சிவம் என்கின்ற பரம்பொருள் உங்களின் வழிபாட்டு சடங்குகளை பார்ப்பதில்லை, எந்த நோக்கத்திற்காக வழிபடுகின்றீர்கள் என்று மட்டுமே பார்க்கின்றது. உங்களுடைய தேவைகள் நிறைவேறும் பொருட்டும் பயன் நோக்கம் கருதியும் தோத்திர பாடல்களை பாடும் பொழுது உங்களின் தேவைகள் அல்லது நோக்கங்கள் கூட நிறைவேறிவிடும். ஆனால் நீங்கள் வலிந்து வேண்டி பெற்ற பயன்கள் உங்களுக்கு பொருத்தமானதா இல்லையா என்பது குறித்து தெளிவான சிந்தனை உங்களிடையே இருப்பதில்லை. நீங்கள் எந்த நோக்கத்தை மையப்படுத்தி தோத்திர பாடல்களை பாடினீர்களோ அதை அப்படியே சிவம் கொடுத்து விடுகிறது. ஆனால் நீங்கள் எந்த பயன் நோக்கத்தை முன்வைத்து பாடினீர்களோ அது மட்டுமே வழங்கப்படும். ஏராளமான பிற பொருத்தமானவைகள் உங்களுக்கு கிடைக்காமலே போய்விடும். நம்முடைய தேவைகள் பயன் நோக்கங்களுக்கு என்று ஏதாவது வரையறை அல்லது எல்லை இருக்கின்றதா என்று பார்த்தால் நம்முடைய நோக்கங்கள் தேவைகள் எல்லையற்றதாக பறந்து விரிந்து சென்று கொண்டே இருக்கிறது. நம்முடைய நோக்கங்கள் ஒன்று நிறைவேறியதும் அடுத்தபடியாக வேறு ஒன்றை கேட்போம். இவ்வாறாக நம்முடைய தேவைகள் ஒருபோதும் குறைவதே இல்லை, அதிகரித்து கொண்டேதான் சென்று கொண்டிருக்கும். இது ஒரு முடிவில்லாத பயணமாக அமையும். இந்த பயணத்தில் இலக்கு ஒருபோதும் எட்டப்படாது. இதற்கு மாறாக நீங்கள் உங்களை சிவத்திடம் முழுமையாக ஒப்படைப்பு செய்துவிட்டு தோத்திர பாடல்களை பாடும் பொழுது உங்களுடைய தேவைகள் மட்டுமல்ல, உங்களுக்கு பொருத்தமான அனைத்துமே தடையின்றி வழங்கப்படுகிறது. ஒருவேளை உங்களுடைய பிரார்த்தனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் இன்பமாக வாழ வேண்டும் என்று இருந்தால், சிவத்திடம் இவ்வாறு செய்யும் முறையீட்டில் நீங்களும் அடங்கி இருக்கின்றீர்கள் என்கின்ற பொழுது உங்களுக்கான இன்பம் கிடைக்காமல் போய்விடுமா என்ன? கண்டிப்பாக கிடைக்கும்.
இதுபோல உங்களின் தனிப்பட்ட தேவைகளை முன்னிறுத்தாமல், விளைவுகள் மீது பற்று கொள்ளாமல், முழுமையான ஒப்படைப்பு உணர்வுடன் அருளாளர்கள் அருளி செய்த தோத்திர பாடல்களை பாடும் பொழுது உங்களுக்கு பொருத்தமானவைகள் அனைத்தும் சிவத்தால் வழங்கப்படுகிறது. இவ்வாறு சிவத்திடம் உங்களை முழு ஒப்படைப்பு செய்துவிட்ட பிறகு கணக்கில் அடங்காத பல பிரம்மாண்ட நன்மைகளை வழங்க சிவமே தயாராக இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் சில குறிப்பிட்ட விடயங்களுக்காக மட்டும் ஏங்கி தோத்திர பாடல்களை பாடுகின்றீர்கள்? உங்களுடைய இந்த செயல் எதை காட்டுகிறது? சிவத்தின் மீது உண்மையான அன்பு இல்லை என்று காட்டுகிறது. இயற்கை என்பது வேண்டினால் கொடுக்கும், பிடுங்கினால் அழிக்கும் என்று ஆசான் செந்தமிழன் கூறுவார். இதைப்போல நீங்கள் உங்களை சிவத்திடம் முழு ஒப்படைப்பு செய்துவிட்டு வேண்டினால் அனைத்து பொருத்தமானவைகளையும் அவன் வழங்குகின்றான். இதற்கு மாறாக சில குறிப்பிட்ட விளைவுகளுக்காக மட்டும் அவனை வேண்டும் பொழுது அந்த விளைவுகள் உங்களுக்கு பொருத்தமற்றது என்றால் அவைகளை உங்களுக்கு அவன் வழங்குவதில்லை. இதை முறையாக புரிந்து கொள்ளாமல் அறிவினை முன்னிறுத்தி அகந்தையை முன்னிறுத்தி மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி பிடுங்க நினைத்தால் வேறு வழியே இன்றி நீங்கள் வற்புறுத்தியதை அவன் வழங்கிவிடுவான். அவ்வாறு நீங்கள் விரும்பியதை வழங்கிவிட்டு அவன் உங்களிடம் இருந்து விலகிச் செல்வதில்லை. மாறாக அவன் உங்களுடன் ஒன்றாய் உடனாய் வேறாய் இருந்து கொண்டு உங்களுடைய துயரங்களிலிருந்து காப்பாற்றுகின்ற பெருங்கருணை சிவத்திடம் மட்டுமே இருக்கின்றது. இவ்வளவு தூரம் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி நாம் பெறுகின்ற விளைவுகள் நமக்கு துன்பங்களையே தருகின்றது என்பதை நாம் காலதாமதமாக மட்டுமே புரிந்து கொள்கின்றோம். இதை நாம் முன்னரே உணர்ந்துவிட்டால் வழங்கப்படுவதை மட்டும் ஏற்று இன்பமாக வளமாக வாழலாம். ஆனால் நாம் அவ்வாறு செய்வது இல்லை. நீங்கள் ஏதேனும் ஒரு வேண்டுதலை சிவத்தின் முன்பாக வைக்கும் பொழுது அது நிறைவேறாத பொழுது அவனை நிந்திக்கின்றீர்கள். சிவம் பொருத்தமானவைகளை வழங்குவதற்கு முன்னுரிமை தருகிறது, பொருத்தமற்றதை நிராகரிக்கிறது. இவ்வாறு பொருத்தமற்றதை அவன் வழங்க மறுப்பதை தண்டிக்கின்றான் என்று கூறுகின்றீர்கள். உண்மையில் அவன் நம்மை தண்டிக்கவில்லை, துன்பங்களிலிருந்து விடுவிக்க துடிக்கின்றான் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதை நன்கு புரிந்து ஏற்றுக்கொண்டு விட்டால் ஒருபோதும் சிவத்தை நிந்திக்க மாட்டீர்கள். பொருத்தமானவைகளை சிவம் நமக்கு வழங்குவதும் கருணைதான், பொருத்தமற்றதை சிவம் நிராகரிப்பதும் கருணைதான்.
பொருத்தமானதை வழங்கும் பொழுது அவனுடைய கருணை அறக்கருணை என்று அழைக்கப்படுகிறது. பொருத்தமற்றதை வழங்க மறுக்கும் பொழுது அவனுடைய கருணை மரக்கருணை என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் தோத்திர பாடல்களை பாடும் நிலை இவ்வாறு இருக்க, சாத்திர கல்வி பயில்வதற்காக வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தால், சாத்திர கல்வி அறிவா, அதனால் நமக்கு என்ன பயன் என்று மீண்டும் பயன் நோக்கம் பக்கம் பாய்கின்றீர்கள். உலகியலாக நாம் அனுபவிக்கின்ற இன்பங்களும் துன்பங்களும் வினை பயன்களின் விளைவுகள் என்றும், இவைகள் நமக்கு மயக்கத்தை தந்து மீண்டும் மீண்டும் பிறவி சுழற்சியில் சிக்க வைக்கின்றது என்றும், இதிலிருந்து விடுபட்டு நித்திய இன்பமான வீடு பேற்றினை சென்றடையும் வழிகள் எது என்றும் நமக்கு சாத்திர நூல்கள் புரிய வைக்கின்றன. உலகியல் இன்பங்கள் அனைத்தும் சிற்றின்பங்கள். சிவத்தின் திருவடி பேறுதான் முடிவான முத்தி இன்பம் அல்லது பேரின்பம் என்கின்ற பேருண்மையை உரக்க கூறுவது சாத்திர நூல்கள். உலகியலாக நம் கண் முன்னே நிகழுகின்ற இன்பங்களை அனுபவித்து வாழ்வது மட்டுமே வாழ்க்கையின் நோக்கம் என்று கருதி மயக்க உணர்வில் அல்லது மருள் நிலையில் வாழ்ந்து வருகின்றோம். எனவேதான் வீடு பேறு அடைய வழி கூறுகின்ற சாத்திர நூல்களை கற்பதில் நமக்கு ஆர்வம் எழுவதில்லை. வீடு பேறு என்பது நிறைவான முழுமையான நீடித்த இன்பம் என்று கூறினால் அதை எவரும் ஏற்கவும் நம்பவும் தயாராக இல்லை. எனவே வீடு பேறு அல்லது முக்தி அல்லது பேரின்பம் என்று ஒன்று இல்லவே இல்லை என்று கூறி எளிதாக விலகிச் சென்று விடுகின்றார்கள். எவர் ஒருவர் இந்த மருள் அல்லது மயக்க நிலையிலிருந்து விடுபட்டு உண்மைகளை உள்ளபடி உணர்கின்றாரோ அவரால் மட்டுமே சாத்திர நூல்களை கற்க இயலும். அவர்களுக்கு மட்டுமே இயல்பான விருப்பம் எழும். இவ்வாறு உண்மைகளை உணர்வதற்கும் விருப்பம் எழுவதற்கும் நாம் முற்பிறவிகளில் ஈட்டிய வினைகள்தான் முக்கிய காரணமாக அமைகின்றன. இதுவரை இங்கு நான் அடுக்கடுக்காக கூறிய காரணங்கள்தான் ஏன் மக்களிடையே சாத்திர நூல் கல்வி பிரபலம் அடையவில்லை என்பதற்கான மிக மிக முக்கிய காரணமாக அமைகிறது. இதுவரை கூறப்பட்ட காரணங்களை கடந்து மேலும் பல காரணங்கள் சாத்திர நூல் கல்வி சலிப்பிற்கு காரணமாக அமைகிறது. இவைகளில் மிக மிக முக்கியமான காரணமாக நான் கருதுவது எது என்றால், சாத்திர நூல்களில் கையாளப்படுகின்ற கலைச்சொற்கள். சாத்திர நூல்களில் ஏராளமான வடமொழி கலைச்சொற்கள் இருக்கின்றன. கலைச்சொற்கள் என்றால் லெக்சிகன் என்று ஆங்கிலத்தில் கூறுகின்றார்கள். அது என்ன லெக்சிகன் அல்லது கலைச்சொல்?
உலகியலாக கற்கின்ற கல்வியில் பல்வேறு துறைகள் இருக்கின்றன. அறிவியல், கணிதம், பொருளாதாரம், தமிழ் இலக்கியம், வரலாறு, மருத்துவம், தொழில்நுட்பம் போன்ற இன்னும் ஏராளமான துறைகள் உள்ளன. லெக்சிகன் அல்லது கலைச்சொல் என்பது ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை அந்தந்த துறை சார்ந்த வல்லுநர்களுக்கு மட்டுமே புரிகின்ற ஒரு வார்த்தை. புரிவதற்காக ஒரே ஒரு லெக்சிகன் அல்லது கலைச்சொல்லை கூறுகின்றேன். சொலானம் டார்வம் என்பது ஒரு அறிவியல் கலைச்சொல். இது சுண்டைக்காயினை குறிக்கின்ற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை சுண்டைக்காயினை குறிக்கின்றது என்பது யாருக்கு தெரியும் அல்லது தெரிய வேண்டும்? அறிவியலை ஒரு பாடமாக பயிலுகின்ற மாணவனுக்கு அல்லது அறிஞருக்கு தெரிய வேண்டும் அல்லது தெரியும். இந்த வார்த்தை யாருக்கு தெரியாது அல்லது தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை? சுண்டைக்காயினை விற்கின்ற ஒரு பாட்டிக்கு தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. இதைப்போல சாத்திர நூல்களில் வருகின்ற கலை சொற்களின் பொருளை அனைவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. ஆனால் எவர் ஒருவருக்கு சாத்திர நூல் கல்வியில் விருப்பம் வருகின்றதோ அவர் கண்டிப்பாக இந்த கலை சொற்களின் பொருளை முதலில் அறிந்திருக்க வேண்டும். இவ்வாறு கலை சொற்களின் உண்மை பொருளை அறியாமல் சாத்திர நூலை கற்க முற்படுவது ஒருபோதும் பயன் தராது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சாதாரண மனிதன் சாத்திர நூல்களில் மிக உயர்ந்த விடயங்கள் பேசப்படுகிறது என்பதை அறிந்து அதை கற்க ஆசைப்பட்டு உள்ளே நுழைந்தால் இந்த கலைச்சொற்கள் நுழைவு வாசற்படியில் நின்று கொண்டு மிரட்டுகின்றன. இதை கண்டு அச்சமடைந்து இதுவே இவ்வளவு கடினமாக இருக்கிறது என்றால் இந்த சாத்திர நூலை படிப்பது என்பது மிகவும் கடினமான விடயம் என்று கூறி இதிலிருந்து விலகிச் சென்று விடுகிறார்கள். எனவே சாத்திர நூல் கல்வியில் சலிப்பு ஏற்பட மிக முக்கிய பிரச்சனை எங்கே இருக்கிறது என்றால் கலை சொற்களின் பொருளை மக்களிடையே எளிமையாக கொண்டு சேர்ப்பதில் இருக்கிறது என்று கூறுகிறேன். சாத்திர நூல் கல்வி என்பது ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் உரியது அல்ல, அது அனைவருக்கும் உரியது. முந்தைய பிறவிகளின் வினை பயன் காரணமாக சிலர் அறிவு நிலையில் சற்று பின்தங்கி இருப்பது இயல்பு. அதற்காக அவர்களை புறக்கணிப்பது மிகவும் கொடிய பாவம் மற்றும் தவறான செயலாகும் என்பதை சாத்திர விளக்க உரை தருகின்ற அனைவருமே உணர வேண்டும்.
அனைத்து உயிர்களும் அம்மையப்பரின் குழந்தைகள் எனும் பொழுது உயிர்களுக்குள்ளே பாகுபாடு பேதங்கள் இருப்பதாக கருதுவது ஒரு மிகப்பெரிய கற்பனை. இயல்பாகவே அறிவு நிலையில் மேம்பட்டவர்கள் சாத்திர நூல்களை எளிமையாக கற்று புரிந்து கொள்வார்கள். ஆனால் புரிதலில் குறைபாடு உடையவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். ஒரு நல்ல ஞானாசிரியன் என்பவன் கீழ்நிலையில் உள்ள மாணவர்களை மேம்படுத்த பாடுபடுவான். அந்த வகையில் சாத்திர நூல்களில் வருகின்ற கலை சொற்களின் உண்மை பொருளை முதலில் மக்களிடையே பிரபலப்படுத்த வேண்டும், பின்பு புரிய வைக்க வேண்டும். அதன் பிறகுதான் சாத்திர நூலை கற்பிக்க வேண்டும். இவ்வாறு கற்பித்தால் அது மிகுந்த பயனையும் தரும், சலிப்பையும் தராது என்று கூறுகிறேன். உதாரணத்திற்காக ஒரு சில சாத்திர நூல் கலை சொற்களை உங்கள் முன்னே வைக்கின்றேன். ஏதாவது புரிகின்றதா என்று முதலில் பாருங்கள். அத்வைத சம்பந்தம், தாதான்மிய சம்பந்தம், சகஜமலம், ஆவாரக சக்தி, அதோ நியாமிகா சக்தி, இருவினை ஒப்பு, மல பரிபாகம், சக்தி நிபாதம், சகலம், கேவலம், சுத்தம், ஜாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம், அவத்தைகள், தனு கரணம் புவனம் போகம், சுத்தமாயை, பிரகிருதி மாயை, தத்துவம், தாத்வீகம், பதி பசு பாசம், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், சகலர், பிரளயாகலர், விஞ்ஞான கலர், வியாபகம், வியாபியம், வியாப்தி இன்னும் பல இருக்கின்றன. ஒரு உதாரணத்திற்காக சிலவற்றை மட்டுமே இங்கே கூறியிருக்கின்றேன். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போலல்லவா இருக்கின்றது என்று மலைப்பீர்கள். நமக்கு இருக்கும் வாழ்க்கை பிரச்சனையில் இதெல்லாம் தேவையா என்று கேட்டுவிட்டு கடந்து சென்று விடுகின்றீர்கள். நீங்கள் அச்சப்படுகின்ற அளவிற்கு இந்த கலை சொற்கள் ஒன்றும் கடினமானவைகள் அல்ல. ஆனால் கடினமானது போல சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் பெரும்பாலும் வடமொழி வார்த்தைகள் என்பதால் தான் உங்களுக்கு அச்சம் வருகின்றது. இந்த கலை சொற்களை அப்படியே தமிழ்படுத்தி கூற இயலும். ஆனால் பல நூற்றாண்டுகளாக இவைகள் அப்படியே புழக்கத்தில் இருந்துவிட்டபடியாலும், முன்பெல்லாம் தமிழ் மொழியோடு பிறமொழி அறிவு மற்றும் ஆளுமை இருந்தபடியாலும் இதை எவரும் மொழிபெயர்ப்பு செய்ய முன் வரவில்லை. ஆனால் இன்று நமக்கு நம் தமிழ் மொழியே தடுமாறுகிறது. பின்னர் எப்படி வடமொழி சொற்களின் பொருளை புரிந்து கொள்வது? எனவேதான் சாத்திர கல்வியா, அது நமக்கு ஒத்து வராது என்று விலகி நிற்கின்றோம்.
கலைச்சொற்களின் பொருள் என்பது நீங்கள் நினைக்கின்ற அளவிற்கு மிக கடினமான ஒன்று அல்ல. வார்த்தையின் பொருள் மட்டும் புரிந்துவிட்டால் வேறு எந்த சிக்கலுமே இல்லை. உதாரணத்திற்கு முன்னர் கூறிய பல கலைச்சொற்களில் ஒன்றே ஒன்றை மட்டும் தேர்வு செய்து விளக்குகின்றேன். அந்த வார்த்தை சகஜ மலம் என்கின்ற வார்த்தை. மலம் என்றால் குற்றம் என்று பொருள், சக என்றால் உடனாக என்று பொருள், ஜம் என்றால் தோற்றம் அல்லது ஜனனம் என்று பொருள். உயிர் என்று முதல் இருக்கின்றதோ அன்று முதல் அதன் உடனாக தோன்றி உயிருடன் என்றுமே இருக்கின்ற குற்றம் ஆணவம் என்கின்ற அகந்தை. எனவே உயிருடன் அனாதி காலம் முதல் உடனாக தோன்றி இருக்கின்ற குற்றம் ஆணவம். இந்த ஆணவத்தைத்தான் சகஜ மலம் என்று வடமொழியில் கூறி வைத்தார்கள். அதாவது ஆணவம் அல்லது அகந்தை is equal to சகஜ மலம் என்பது ஒரு விளக்கம், அல்லது ஆணவம் அல்லது அகந்தை is equal to உயிரின் அனாதி குற்றம் என்பது மற்றொரு விளக்கம். இவ்வாறு ஒவ்வொரு சொற்களுக்கும் உரிய பொருளை உரிய முறையில் புரிந்து கொண்டு விட்டால் சாத்திர கல்வி என்பது சாமானிய மக்களுக்கு மிக மிக எளிமை என்று கூறுகிறேன். ஆனால் ஏனோ தெரியவில்லை, சாத்திர நூல் கலை சொற்களுக்கான விரிவுரைகளும் விளக்கங்களும் மிக மிக குறைவாகவே இருக்கின்றது. இந்த சிக்கலை மட்டும் தீர்த்துவிட்டால் சாத்திர கல்வி சலிப்பை தராது, சந்தோஷத்தை தரும் என்பது உறுதி. எனவேதான் என்னுடைய பல பதிவுகளில் சாத்திர நூல் கலை சொற்களுக்கான எளிமையான விளக்கங்களை தொடர்ந்து கூறி வருகின்றேன். ரயில் ஒன்று இலக்கை நோக்கி பாதுகாப்பாக பயணிக்க இரண்டு தண்டவாளங்களுமே முக்கியமாகிறது. அதுபோல சிவத்தை அடைந்து வீடு பேறு இன்பத்தை பெற தோத்திரமும் முக்கியம், சாத்திரமும் முக்கியம் என்று கூறுகிறேன். இந்த இரண்டில் எதை நீங்கள் நிராகரித்தாலும் முழுமையான பயனை அனுபவிக்க இயலாது. உங்களின் விருப்பம், தொடர் முயற்சி, சிவத்திடம் முழு ஒப்படைப்பு உணர்வு, அகந்தை தணிந்த இயல்பு வாழ்க்கை போன்றவைகளினால் தடைகளை மிக எளிதாக கடக்க இயலும். எனக்கு தோத்திர பாடல்களை பாடுவதிலும் நம்பிக்கை இல்லை, சாத்திர நூல்களிலும் நம்பிக்கை இல்லை, வேறு ஏதாவது எளிமையான வழி இருந்தால் கூறுங்கள் என்று எவராவது என்னிடம் கேட்டால் அவர்களுக்கு நான் பரிந்துரை செய்கின்ற ஒரே ஒரு வழி, நீங்கள் உங்களை சிவத்திடம் முழுமையாக ஒப்படைப்பு செய்துவிட்டு பயன் நோக்கங்கள் இன்றி, விளைவுகள் மீது பற்று இன்றி, அகந்தை தணிந்த அற மற்றும் இயல்பு வாழ்க்கையை வாழுங்கள் என்று கூறுவேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, தற்போது கூறப்பட்ட பண்புகளில் பாசாங்குகள் துளியும் இருக்கக்கூடாது, போலித்தனம் இருக்கவே கூடாது. இந்த நிபந்தனையை பின்பற்ற இயலுமா, சாத்தியமா என்று சற்று எண்ணி பாருங்கள். உலகியலாக பற்று கொண்டு வாழுகின்ற நமக்கு இது மிக மிக கடினமான ஒரு பணியாக அமைகிறது. தோத்திரங்களையும் சாத்திரங்களையும் கற்ற அறிஞன் கூட மேலே கூறப்பட்ட வாழ்க்கை முறைக்குள் வந்துதான் இறுதி இன்பமான வீடு பேறு இன்பத்தை அடைய இயலும். அவரவர் பக்குவ நிலைகளுக்கு ஏற்ப பயணங்கள் அமைகின்றன. பயணங்களின் பாதைகள் பல. ஆனால் சென்று அடைகின்ற இலக்கு சிவத்தின் திருவடி நிழல் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அம்மையப்பரின் அருளால் அனைவருக்கும் சாத்திர நூல் கல்வியில் விருப்பம் மேலோங்கட்டும், வீடு பேறு என்கின்ற பேரின்பம் கிடைக்கட்டும் என்று வேண்டுகிறேன். சாத்திர நூல் கல்வி சலிப்பை தர காரணம் என்ன என்பதை நன்கு புரிந்து கொண்டு சலிப்பானதை களிப்பானதாக மாற்றுங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.